இந்த சொறி நாடார்னு ஒருத்தர் இருக்கிறான், சொறி. அவன் சொல்றான், இது எங்களை பழக்கங்க, எங்களுடைய பழக்க வழக்கங்க. அந்த கிளை அப்படியே என்ன என்ன ஆயிடுமா, பெண்கள் மூலமாக தான் பாதுகாக்கப்படுதான். அந்த கவினுடைய அந்த தோழி கவினை திருமணம் செய்து கொண்டால் அந்த பெண்ணோட அந்த கிளை அறுந்து போயிடும். அதுக்கு பின்னால் அந்த அந்த சந்ததியே தொடராம போயிடுமே, நாசமாக தான் போட்டுமே. இந்த சாதி ஆணவம் என்பது எதனுடைய வேறாக இருக்கிறது, எதனுடைய அடிப்படையாக இருக்கிறது என்று சொன்னால் வேறொன்றுமே இல்லை, ஆரிய பார்ப்பனியம் தான், மனு தர்மம் தான், பாப்பான் தான். பாப்பான் பூணூல் போட்டு ரோட்ல போறான், அந்த பூணூலால் எனக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குதா? பூணூலை பார்த்தாலே அதுல இருக்கிற நாத்தம் அடிக்கும், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் அவன் போடுகிற அந்த பூணூல் என்பது என்னை இழிவுபடுத்துது, என்னை கீழ் கீழ் ஜாதி கீழ் மகனாக என்னை சொல்ற சொல் சொல்றான், அதனுடைய அடையாளம் அது. ஏன்னா மனுவில இருபிறவியாளர்கள் அவன் எழுதி வச்சிருக்கிறான். ரோட்ல போறோம், வெறுங்காலோட போறோம், ரோட்ல பீய மிதிச்சுட்டா ஐயோ நம்ம ஒரு மாதிரி இதாகி போயிடும். அதே மாதிரி சாதி என்பது ஒரு பீக்கு சமம். காதலை நீங்க எதுவுமே செய்ய முடியாதுங்க. காதல் என்பது இயக்கு விசை, அது எந்த நேரத்தில் யாரு மேல எப்ப எப்ப காதல் வரலாம் சொல்ல முடியாது. அதனாலதான் சிபிஎம் சண்முகம் சொன்னாரு, காதல் பண்ணியா கல்யாணம் பண்ணியா நீ போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகாத, திராவிட விடுதலை கழக ஆபீஸ்க்கு வா, பூயிமு ஆபீஸ்க்கு வா, சிபிஎம் ஆபீஸ்க்கு வா, எங்க அலுவலகங்களுக்கு வா, நாங்க உங்களுக்கு உங்களுடைய திருமணத்தை நான் உங்களோட பக்க பலமா நின்று நாங்க பண்றோம்னு சொல்லி. மடியட்டும் ஆணவ படுகொலைகள், சாதி நமக்கு அவமானம் என்ற வகையிலே நாம் ஒரு தொடர் பிரச்சார இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அன்பார்ந்த தோழர்களே, புரட்சிகர இளைஞர் முன்னணியும் கூட இதே இடத்திலே கடந்த ஐந்தாம் தேதி இந்த சாதி ஆணவ படுகொலைகளை கண்டித்து சாதி ஆணவ படுகொலைகளுக்கு எதிராக ஒரு தனி சட்டம் தமிழ்நாடு அரசு நிறைவேற்ற வேண்டும் என்ற வகையில் ஒரு ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் இங்கே நடத்தினோம். இது மட்டுமல்ல, தொடர்ச்சியாக பூயிமு மட்டுமல்ல, திராவிடர் விடுதலை கழகம், தந்தை பெரியார் திராவிடர் கழகம், சிபிஎம், சிபிஐ, மனிதநேய மக்கள் கட்சி என்று யாரெல்லாம் விடுதலை சிறுத்தைகள், யாரெல்லாம் நாம் இடது என்று சொல்கிறோமோ அத்தனை தோழர்களும் அத்தனை இயக்கங்களும் அத்தனை அமைப்புகளும் இந்த சாதி ஆணவ படுகொலைக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை, இந்த சாதி ஆணவ படுகொலைகளுக்கு எதிரான ஒரு கருத்துருவாக்கத்தை, இந்த சாதி ஆணவ படுகொலைகளை எப்படியாவது ஒழித்தே தீர வேண்டும், அதற்கு ஒரு சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்ற வகையில் ஒரு கருத்துருவாக்கத்தையும் அதற்கான போராட்டத்தையும் நாம் களத்திலே நடத்தி கொண்டிருக்கிறோம். அன்பார்ந்த தோழர்களே, சாதி ஆணவ படுகொலை என்பது நமக்கு புதிதல்ல. நாமும் இன்றைக்கு திரைப்படங்களிலே பார்த்த மதுரை வீரனாக இருக்கட்டும், இந்த மதுரை வீரனே ஒரு சாதி ஆணவ படுகொலைக்கு இலக்காகி சாதி ஆணவ படுகொலையா படுகொலைக்காக சாதி ஆணவத்துக்காக மார்கால் மாறி மார்கை வாங்கப்பட்டவன் தான் மதுரை வீரன். அதே மாதிரி காத்தவராயன் கதை நமக்கு தெரியும், சினிமாவில் நம்ம பார்த்துருப்போம், சிவாஜி கணேசன் நடிச்சிருப்பார். அதே காத்தவராயன் கதையும் ஆரியமாலா என்கிற ஒரு அரசனுடைய மகளை காதலித்ததற்காக திருமணம் பண்ணியதற்காக கொல்லப்பட்டவன் தான். இப்படி தொடர்ச்சியாக இந்த சாதி ஆணவம் என்பது எதனுடைய வேறாக இருக்கிறது, எதனுடைய அடிப்படையாக இருக்கிறது என்று சொன்னால் வேறொன்றுமே இல்லை, ஆரிய பார்ப்பனியந்தான், மனு தர்மந்தான், பாப்பான்.
மனு தர்மத்திலே, மனு தர்மம்னு சொல்லக்கூடாது, அந்த மனுவிலே சொல்கிறான், மனு அநீதியில் என்ன சொல்கிறான்னு சொன்னால் அனுலோமா பிரதிலோமா என்று ஒரு பிரிவு இருக்கிறது. அனுலோமான்னு சொன்னால் ஒரு கீழ் வர்ணத்திலே இருக்கிற ஒரு ஆண் மேல் வர்ணத்திலே இருக்கிற பெண்ணை திருமணம் செய்வது என்பது அனுலோமம். பிரதிலோமம் என்பது மேல் வர்ணத்தில் இருக்கிற ஒரு ஆண் கீழ் வர்ணத்து பெண்ணை திருமணம் செய்வது. நான் தான் மாற்றி கூட சொல்லியிருக்கலாம், ஆனால் இதுதான் அனுலோமா பிரதிலோமா என்பது. அன்பார்ந்த தோழர்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு விடுதலைன்னு சொல்கிறான். அப்பயே ஒரு வழக்கு வருது சென்னை உயர்நீதிமன்றத்தில். சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக இருந்த ஒரு பார்ப்பனன் தனக்கு கீழ் வர்ணம் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்கிறார். அந்த திருமணம் செய்து கொண்ட பின்னால் குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு ஒரு வழக்கு அங்கே வருது. என்னன்னு சொன்னால், இவருடைய சந்ததிக்கு சொத்து வேணும் அப்படின்னு சொல்லி சட் ஒரு வழக்கு. நீதிமன்றம் என்ன தீர்ப்பு சொன்னது தெரியுமா? இவன் பார்ப்பனனாக இருந்தாலும் வக்கீலாக இருந்தாலும் சுதந்திர நாடாக இருந்தாலும் இந்த திருமணம் என்பது மனுவின்படி ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது. எனவே இந்த திருமணம் சட்ட சட்ட சட்டப்பூர்வமான அங்கீகாரம் அந்த திருமணத்துக்கு கிடையாது. எனவே இந்த திருமணத்தை நாங்கள் ரத்து பண்ணுறோம். அது மட்டுமல்ல, இவரது வாரிசுக்கு எந்த சொத்தில எந்த உரிமையும் கிடையாது, எந்த பங்கும் கிடையாது என்று சொன்னது உயர்நீதிமன்றம். அதற்கு அதனுடைய ஒரு தொடர்ச்சியாகத்தான் அதற்கு முன்னால் இருந்த தந்தை பெரியார் இந்த இழிவை போக்க வேண்டும் என்பதற்காக திருமணங்கள் எல்லாம் இன்றைக்கி நடக்குது இல்லை, நம்ம பார்க்குறோம் எவ்வளோ திருமணம், பாப்பனை வீட்டு பாப்பான் வீட்டு திருமணமாக இருந்தாலும் திருமணம் சொன்னாலே எப்போ ஒரு திருமணம் எப்போது அங்கீகரிக்கப்படும் சொன்னால் அவன் அந்த தீயெல்லாம் வளர்த்து ஒரு ஏழு சுற்றி சுற்றி வரணும். சப்தபதி என்கிற ஒரு சடங்கை செய்தால்தான் அந்த திருமணம் அங்கீகரிக்கப்பட்ட திருமணம் என்று அர்த்தம். நீங்கள் சப்தபதியை செய்யவில்லை என்று சொன்னால் அது திருமணம் கிடையாது. அப்படி இருபதுகளிலிருந்தே தந்தை பெரியார் திராவிட இயக்கத்தினுடைய முற்போக்காக இருந்த நம்முடைய தோழர்களுடைய திருமணங்கள் எதையுமே அங்கீகரிக்கப்பட்டதாக வரலாறே கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு திருமண சட்டம் வந்த பின்னாலும் சரி, உண்மையிலேயே நமக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு சுயமரியாதை திருமண சட்டம் வந்த பிறகுதான் நாம் எல்லாருமே அங்கீகரிக்க, நம்முடைய தாத்தா பாட்டிங்கெல்லாம் அங்கீகரிக்கப்பட்ட குடும்பத்தினராக மாறினாங்க. இப்படி இதற்கு அடிப்படையாக காரணமாக இருப்பது என்பது பார்ப்பனியம், ஆரிய பார்ப்பனியம். இந்த ஆரிய பார்ப்பனியம் என்ன பண்ணுது? சு தனித்தனியாக ஒரு வகையில் அவனுடைய நோக்கம் என்பது இந்த ஆர்எஸ்எஸ் உடைய நோக்கம், ரெண்டாயிரம் ஆண்டு நோக்கம், ஒரு இந்து ராஷ்டிரத்தை, ஒரு பார்ப்பன ராஷ்டிரத்தை உருவாக்குறது. அதற்கு தடையாக இருப்பது சிறுபான்மை கிறிஸ்தவ இஸ்லாமிய மக்கள், அவர்களை ஒரு பக்கம் அழித்தொழிப்பது. இன்னொரு புறத்தில் நாம் இன ரீதியாக நாமெல்லாம் தமிழன் என்றோ நாம் எல்லாம் மனிதர்கள் என்றோ ஒன்று சேர்ந்து விடக்கூடாது. நம்ம இந்துன்னு ஒரு பக்கத்தில் ஒன்று சேர்க்கணும். அதே நேரத்தில் உட்சாதிகளாக பிரித்து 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 கூறு போட்டு என்ன பண்ணுறான், அந்த வேலையை அவன் செய்கிறான்.
அப்போது அதுதான் என்ன சொல்கிறான், சாதி பெருமை, சாதி சாதிய கௌரவம், எங்களுடைய பண்பாடு, பழக்க வழக்கம். ஒருத்தன் பேசுகிறான், இந்த சொறி நாடார்னு ஒருத்தன் இருக்கிறான், சொறி. அவன் சொல்கிறான், இது எங்களை பழக்கங்க, எங்களுடைய பழக்க வழக்கங்க. அந்த கிளை அப்படியே என்ன என்ன ஆகிடுமா, அந்த கிளை அப்படியே தொடர்ந்து அந்த கிளை பெண்கள் மூலமாக தான் பாதுகாக்கப்படுதான். அந்த கவினுடைய அந்த தோழி கவினை திருமணம் செய்து கொண்டால் அந்த கிளை அந்த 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 பெண்ணோடு அந்த கிளை அறுந்து போயிடும். அதுக்கு பின்னால் அந்த அந்த சந்ததியே தொடராமல் போயிடுமே, நாசமாக தான் போட்டுமே. அப்போது இவர்கள் பண்பாடு பழக்க வழக்கம் என்ற பெயரால் எல்லாமே பழக்க வழக்கம் பண்பாடு எங்களுடைய பழக்கம், நாங்கள் அதை நீண்ட காலமாக பின்பற்றிட்டு வரோம். ஒரு பாப்பா பூணூல் போட்டு ரோட்டில் போகிறோம், அந்த பூணூலால் எனக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குதா? அந்த பூணூலை பூணூலை பார்த்தாலே அதில் இருக்கிற நாத்தம் அடிக்கும், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் அவன் போடுகிற அந்த பூணூல் என்பது என்னை இழிவுபடுத்துது, என்னை கீழ் கீழ் ஜாதி கீழ் மகனாக என்னை சொல்கிற சொல் சொல்கிறான், அதனுடைய அடையாளம் அது. ஏன்னா மனுவில் இருபிறவியாளர்கள் அவன் எழுதி வச்சிருக்கிறான். அப்போ இந்த பண்பாடு பழக்க வழக்கங்கள் என்ற பெயரால் தான் இந்த சாதி பாதுகாக்கப்படுகிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் இந்த சாதியை பாதுகாக்கிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்க இருபத்தஞ்சு, இருபத்தாறு, முந்நூற்றி அறுபத்தெட்டு போன்ற பிரிவுகள் எல்லாம் சாதியை பாதுகாக்குது. இன்னும் என்னை இன்னும் என்னை இழிமகனாக சொல்லுது, சூத்திரன் என்று சொல்கிறது இந்த அரசியலமைப்பு சட்டம். இதையெல்லாம் நீக்க வேண்டும் என்று சொன்னால் அரசியலமைப்பு சட்டத்தில் மூணுல ரெண்டு பங்கு வேணும் அப்படின்னு முன்னூற்றி அறுபத்தெட்டாவது விதி சொல்லுது. எனவே என்னுடைய தமிழ்நாட்டு மக்களுக்கு, என்னுடைய இனத்திற்கு, நான் எனக்கு தேவையானதை, என்னுடைய உரிமையை காப்ப காக்கின்ற வகையில் இந்த அரசியலமைப்பு சட்டம் இல்லை, அதனால் நான் இந்த அரசியலமைப்பு சட்டத்தினுடைய இந்த பிரிவுகளை கொளுத்துகிறேன் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் தந்தை பெரியார் அரசியலமைப்பு சட்டத்தை கொளுத்தினார். இது எல்லாமே நம்முடைய சாதிய இழிவு நீங்குவதற்காக செய்யப்பட்டது. இன்றைக்கு இந்த சாதியானவ படுகொலைக்கு தனி சட்டம் வேணும் அப்படின்னு ஏன் நம்ம கேட்குறோம்? சாதியானவ படுகொலைக்கு தனி சட்டம் வேண்டும் என்று கேட்பதற்கான அடிப்படையான காரணமே கண்ணகி முருகேசனில் தொடங்கி நேற்று கவின் வரை கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட சாதி ஆணவ படுகொலை நடந்திருக்கிறது. இதில் அஞ்சோ ஆறோ தான் நீதி கிடைச்சிருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் முழுமையான நீதி ஆனால் இல்லை தோழர்களே. ஒரே ஒரு சம்பவத்தை மட்டும் சொல்லிட்டு நான் பேச்சை முடிச்சுக்கிறேன். உசிலம்பட்டியில் விமலாதேவியினுடைய ஆணவ படுகொலை. உசிலம்பட்டி விமலாதேவி போல தன்னுடைய காதலுக்காக, தன்னுடைய காதல் கணவனுக்காக உறுதியாக நின்று சண்டை போட்டு உறுதியாக நின்ன பெண் யாருமே கிடையாது. அந்த அளவுக்கு அந்த பெண் தன்னுடைய தந்தையாருடைய நிறுவனத்தில் வேலை செய்த அந்த அந்த இளைஞரை திருமணம் செய்து கொள்கிறார். எங்கே போய்? கேரளாவில் போய். இவங்க ரெண்டு பேரும் முடிவெடுத்து கேரளாவில் போய் திருமணம் செஞ்சுக்கிறாங்க.
இவன் கம்ப்ளைண்ட் கொடுக்குறான். யார் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்னு சொன்னால் அந்த ஜாதிக்காரன், ஜாதி சங்கத்துக்காரன். மொத்த பேரும் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து ஒரு புகார். இன்றைக்கும் என்ன சொல்கிறோம், போனால் நம்ம ஒரு புகார், இந்த நயினார் தோழர் இருக்கார், நம்ம தோழர்கள் இருக்கிறோம், காவல் நிலையம் போகிறோம், ஒரு புகார் கொடுக்குறோம். புகார் கொடுத்த உடனே சிஎஸ்ஆர் கொடுக்கணும்னு இருக்குது. சிஎஸ்ஆர் கொடுத்த பின்னால் என்ன தேவை, எஃப்ஐஆர் பதிவு பண்ணணும்னு இருக்குது. அதற்கான அந்த காவல் காவல் பதிவேட்டில் அதை பதிவு பண்ணி இவ்வளவு ப்ரொசீஜர் இருக்குது. ஆனால் விமலாதேவி வழக்கில் எந்த விதமான ப்ரொசீஜரும் இல்லாமல் போலீஸ் கேரளா போய் அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு வருது. கூட்டிகிட்டு வந்து அந்த காவல் நிலையத்தில் இருக்கிற ஆய்வாளர் முத கொண்டு மொத்த பேரும் விமலாதேவியும் அவருடைய கணவரையும் பிரித்து பிரித்து வைப்பதற்கான எல்லா முயற்சியும் எடுக்கிறாங்க. நின்று சண்டை போடுறாங்க விமலாதேவி. அதற்கு மேல் தாக்கு பிடிக்க முடியாமல் ஒரு இடத்துல என்ன பண்ணுறாங்க, நான் வந்து எங்கள் அப்பா அம்மா கூட போக மாட்டேன், என்னுடைய பாட்டி வீட்டில் போய் நான் இருக்கிறேன்னு சொல்லி பாட்டி வீட்டுக்கு போகிறாங்க. இது ஒரு பக்கம். இந்த பாட்டி வீட்டுக்கு போன பின்னால் என்ன நடக்குதுன்னு சொன்னால், இந்த விமலாதேவிக்கு வேறு ஒருத்தரோடு நிச்சயம் பண்ணுறாங்க. சரி நிச்சயம் பண்ணுறேன், நிச்சயம் பண்ணிக்கிறாங்க. அவங்க நிச்சயம் பண்ணிட்டு நிச்சயம் பண்ணப்பட்டவரோடு அவங்க ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு அவங்க பயணம் போகும்போது ஒரு ஊரில் இறங்கி தன்னுடைய காதல், ஏற்கனவே திருமணம் பண்ணார்ல, தன்னுடைய கணவருக்கு ஃபோன் பண்ணி என்னை கூட்டிகிட்டு போன்றாங்க. அந்த இடத்துல வந்தது யார் தெரியுமா? அங்கேயும் போலீஸ். அங்கே ஒரு பெண் பெண் போலீஸ் வந்து இவங்க ரெண்டு பேரையும் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போய், அப்பையும் எந்த புகார் இல்லை, எந்த மனு இல்லை, எதுவுமே இல்லை. இவங்க ரெண்டு பேரையும் பிரித்து அடித்து உதச்சி அவனை துரத்தி அனுப்பிட்டு இவங்களை பிரித்து இவர்களுடைய விருப்பமே இல்லாமல் தந்தை கூட அனுப்பி அடுத்த நாள் காலையில் விமலாதேவி என்ன ஆனாங்கன்னு சொன்னால், அந்த அந்த விமலாதேவியை கொன்று அந்த வீட்டு சுடுகாட்டில் எரித்து சாம்பலாக்கணும். அப்போது ஒரு புறத்தில் சாதி ஆணவ படுகொலைக்கு யாரெல்லாம் காரணமாக இருக்கிறா, தன்னுடைய சொந்த சாதி காரணமாக இருக்குது. இன்னொரு புறத்தில் காவல் காவல்துறை ஒரு புறத்தில் காரணமாக இருக்குது. எந்த விதத்திலும் என்ன இல்லை, சட்டம் தான் சொல்லுது. பதினெட்டு வயசானால் தன்னுடைய இணையரை தான் தேர்ந்தெடுத்து கொள்ள உரிமை இருக்குன்னு சட்டம் சொல்லுது. அதனால தான் சிபிஎம் சண்முகம் சொன்னார், போலீஸ் ஸ்டேஷனுக்கு மட்டும் போகாத, காதல் பண்ணியா கல்யாணம் பண்ணியா நீ போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகாத, திராவிட விடுதலை கழக ஆஃபீஸ்க்கு வா, பூயிம் ஆஃபீஸ்க்கு வா, சிபிஎம் ஆஃபீஸ்க்கு வா, எங்கள் அலுவலகங்களுக்கு வா, நாங்கள் உங்களுக்கு உங்களுடைய திருமணத்தை நான் உங்களோட பக்க பலமாக நின்று நாங்கள் பண்ணுறோன்னு சொல்லி, இதை நாங்கள் மட்டும் சொல்லுங்க. இந்த விமலாதேவி வழக்கில் அந்த வழக்கை எடுத்து அது உயர்நீதிமன்றத்தில் அது வந்தபோது உயர்நீதிமன்றத்துடைய தீர்ப்பு இருக்குது. ஒரு எஃப்ஐஆர் இல்லை, ஒரு சிஎஸ்ஆர் இல்லை, இங்கேருந்து கேரளா போனதுக்கான வாகனம் போனதுக்கான எந்த விதமான பதிவுகளுமே இல்லை, எதையுமே இல்லாமல் எப்படி நீ செஞ்ச என்பதுதான் கேள்வி. இப்போ நம்ம கொஞ்ச நாளைக்கு முன்னால் பார்த்தோம்னா பூந்தமல்லியில் நடந்தது அதே மாதிரி தான் போலீஸ் கையாண்டது. அப்போது அந்த வழக்கில் சில ஆலோ சில சில குறிப்புகள், சில அந்த வழக்கினுடைய தீர்ப்பில் சில குறிப்பு தரப்படுதுங்க. என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், காவல்துறை என்ன பண்ணணும்னு சொன்னால் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் எப்படி நூறு நூற்றி எட்டு இது மாதிரி எல்லாம் தொலைபேசி எண் இருக்குதோ அப்படியான தொலைபேசி எண்களை உருவாக்கி தரணும். ரெண்டு காதலர்கள் தான் திருமணம் செய்து கொள்கிறோம் என்றோ திருமணம் செய்து கொண்டு காவல் நிலையத்துக்கு வந்தால் அவர்களுக்கு தங்கும் இடத்தை ஏற்பாடு செய்து கொடுக்கணும். மாவட்டம் தோறும் இன்னைக்கு முப்பத்தெட்டு, அன்னைக்கு முப்பத்தொன்று, முப்பத்தி ஓரு மாவட்டங்களிலும் அவர்களுக்கு தங்குமிடம் ஏற்பாடு செய்து தரணும். அது மட்டுமல்ல, அந்த மாவட்ட நிர்வாகம் அவர்களது அடுத்த கட்ட வாழ்வுக்கான ஆதாரத்தை ஏற்படுத்தி கொடுக்கணும். இதெல்லாம் கோர்ட்டு தீர்ப்பில் இருக்குதுங்க. இப்படி நிறைய வழக்குகள் இருக்குது. நிறைய வழக்கிலே நாம் பெற்ற தீர்ப்புகள் ஒரு புறத்தில் நிறைய இருக்குது. ஆனால் அதெல்லாம் ஒரே தீர்ப்புகளாக இருக்குது. அதனால தான் நம்ம என்ன கேட்குறோம், இந்த சாதி ஆணவ படுகொலைக்கு ஒரு தனி சட்டம் வேணும். ஏன் தனி சட்டம் வேண்டும் என்பதற்கான காரணம் தான். இன்னொரு இன்னொரு காரணம் என்ன, நிறைய பார்த்தோம், நிறைய வழக்குகளில் நிறைய வழக்குகளில் நம்ம பார்க்குறோம். அந்த வழக்குகளில் சாதாரண வழக்கு ஒரு த்ரீ not டூவோ ஐபிகோ படி ஐபிசி படி இருக்கிற வழக்குகளில் இருக்கிற இந்த சட்டமே என்ன சொல்லுதுன்னு சொன்னால், நான் நான் ஒரு இடத்துல திருடிட்டேன் அப்படின்னு சொன்னால் என்னை போலீஸ் கொண்டு போய் கோர்ட்டில் நிறுத்துதுன்னு சொன்னால், இவன் திருடன், இந்த பொருளை திருடுனான், இந்த திருடனுக்கு இந்த சாட்சி இருக்குதுன்னு போலீஸ் தாங்க நிரூபிக்கணும். அந்த அரசு தரப்பு என்னை குற்றவாளி என்று நிரூபிக்க வேண்டிய கடமை அரசு தரப்புக்கு இருக்குது. இப்படி இந்த சட்டத்தில் நம்ம என்ன தெரியுமா கேட்குறோம், இவன் கொன்னான்ல, நான் குற்றவாளி இல்லை என்று யார் நிரூபிக்கணும்? சம்பந்தப்பட்டவனே நிரூபிக்க வேண்டிய இடத்தை இட அந்த வகையில் ஒரு சட்டத்தை உருவாக்குன்னு சொல்கிறோம். ஏன் தெரியுமா? நிறைய பிறல் சாட்சிகளாக உருவாகி நிறைய நமக்கு எதிரான தீர்ப்புகள் நிறைய வந்துக்கிட்டே இருக்குது. அப்போது அதனால தான் நாம் சொல்கிற இந்த சாதி ஆணவ படுகொலைகளை நாம் ஒழித்து கட்டணும்னு சொன்னால் இதற்கான தனி சட்டம் வேணும். தனி சட்டம் மட்டுமல்ல, மக்கள் மனதில் அந்த மாற்றத்தை கொண்டு வருவதற்கும் சாதி என்பது நம்முடைய இழிவு. எப்படி க ரோட்டில் போகிறோம், வெறுங்காலோட போகிறோம், ரோட்டில் பீயை மிதிச்சிட்டா ஐயோ நம்ம ஒரு மாதிரி இதாகி போயிடுறோமோ, அதே மாதிரி சாதி என்பது ஒரு பீக்கு சமம். இந்த சாதியை தூக்கி எறிந்து விட்டு ஒரு மனிதனாக காதலை நீங்கள் எதுவுமே செய்ய முடியாதுங்க. காதல் என்பது இயக்கு விசை. அது எந்த நேரத்தில் யார் மேலே எப்போ எப்போ காதல் வரலாம் சொல்ல முடியாது. இந்த காதல் தான் இந்த பக்குவத்தை உருவாக்கி இருக்குது அப்படின்னு சொன்னால், இந்த காதல் என்பது இயற்கையினுடைய ஒரு விதி, அது ஒரு இயக்கு விசை. இதை பிற்போக்குக்கு தள்ளக்கூடிய அந்த கும்பலை நாம் அம்பலப்படுத்துவோம். சாதி ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் வேண்டும் என்று நாம் அரசை வலியுறுத்துவோம். அந்த வகையில் இந்த திராவிடர் விடுதலை கழகம் எடுத்திருக்கிற இந்த பிரச்சார இயக்கத்துக்கு புரட்சிகர இளைஞர் முன்னணி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.